அடுத்தது என்ன? நேர் அல்லது வளைவு கோடுகள் ரெண்டுத்துக்கும் பார்க்கணும். நேர்கோடு இல்லைன்னா வளைவு கோடுகள், இது ரெண்டுத்துக்கும் இல்லர் பார் இந்தார் இந்தர் பார் இந்தார்னு முடிஞ்சிச்சுன்னா இன் கொக்கியிட்டு, அதுல எப்படி இன் கொக்கி போட்டோம் அது மாதிரி இதுல இன் கொக்கியிட்டு இரட்டிக்கப்படும். கந்த, அப்ப இக்கோட இந்த முடிஞ்சிருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? இக்க ரெண்டு மடங்கா போடணும். என்ன சேர்க்கணும்? முடிவுல இன் கொக்கி. அப்ப இக்க ரெண்டு மடங்கா போட்டு இன் கொக்கி. கந்த. கண்டா அதுக்கும் அதுதான், ரெண்டு மடங்கா போட்டு ரெண்டு மடங்கா போடுறோம், போட்டு இன் கொக்கி. அப்ப ரெண்டுத்துக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? தமிழ் தானே கண்டுபிடிச்சுக்கலாம். எந்த இடத்துல கந்தர் வரும் எந்த இடத்துல கண்டார் வரும் நாம கண்டுபிடிச்சுக்கலாம். வேந்தர் இவ்வு ரெண்டு மடங்காக்கி இன்கொக்கி முடிவுல வேந்தர். ஏண்டா இதுவும் அதே மாதிரிதான், இவ்வு ரெண்டு மடங்காக்கி இன்கொக்கி முடிவுல. அப்ப ரெண்டுத்துக்கும் நாம தான் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சுக்கணும். வேந்தர் வேண்டா. எரிந்தா, அப்ப இரு இருவோட இந்தார் சேருது. ஏ சிம்பல போடணும், போட்டுட்டு இரு ரெண்டு மடங்காக்கி முடிவுல இன்கொக்கி வலது வாட்டத்துல போகும். சோ எரிந்தா. அலைந்தா, ஆ போட்டு இல்ல ரெண்டு மடங்காக்கி முடிவுல இன்கொக்கி உட்புறமாக போடப்படும். சோ அலைந்தா. நேர் அல்லது வளைவு கோடுகளுக்கு இப்ப நம்ம இதை பார்க்கலாம். இன்னும் அடுத்து பார்க்கலாம். அடுத்தது நேர் அல்லது வளைவு கோடுகள். நேர் அல்லது வளைவு கோடுகள் இதுக்கு என்ன பண்ணணும்? இல் கொக்கியிட்டு. நம்ம பார்த்தோம் இத்தார்பார் இசை நேர்கோடுகளுக்கு இல் கொக்கி. அதே மாதிரி இந்த இந்த அதுக்கெல்லாம் என்ன பண்ணோம்? நேர் அல்லது வளைவு கோடுகளுக்கு இன் கொக்கியிட்டு இரட்டித்தோம். இப்ப நம்ம பார்க்கிறது லர்பார் லா. இதுக்கு என்ன பண்ணணும்னா இல் கொக்கியிட்டு இரட்டிக்கப்படும். இப்போ கொடையாளர் அப்படின்னு லர் வந்து முடிஞ்சிருக்குன்னா இந்த இடத்துல ஐயா போட போறோம். அப்ப எதோட முடியுது? இட்டோட. அப்ப இட்ட வந்து ரெட்டித்து முடிவுல இழ் கொக்கி போடணும். சோ அப்ப இக்கு போடுறோம், போட்டுட்டு இட்ட ரெண்டு மடங்காக்கி போட்டுட்டு முடிவுல இந்த இழ் கொக்கி. கொடையாளர். பண்பா இப்பு மூணு சுழி இன், இவ்வு டபுள் பண்பாளர். மேலாளர் இம்மு இல்ல ரெண்டு மடங்காக்கி இல் மேலாளர். நெசவாளர் இன்னு இஸ் போடுவோம், அதாவது சிறிய சுழி போட்டுட்டு இவ்வ ரெண்டு மடங்கா போடுறோம், நெசவாளர். ஆணையாளர் ஆ போடுறோம், மூணு சுழி இன்ன ரெண்டு மடங்காக்கி முதல் இடத்துல ஐய ஆணையாளர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது வார்த்தைகளை வேறுபடுத்த உயிரொலி இட்டோ குறித்தொடரை மாற்றியோ எழுதலாம். அதாவது இந்த ரெட்டிப்பு முறையை நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஒரு சில இடங்கள்ல ஒரே மாதிரி இருக்கும் அவுட்லைன். அப்ப இதுக்கும் டபுள் பண்ணா அதே மாதிரி இருக்கும், அதுக்கும் டபுள் பண்ணா. இப்ப பாப்பா கண்டா கந்த, ஆனா ஈஸியா நம்மளால வித்தியாசத்தை கண்டுபிடிச்சுக்க முடியும் மீனிங்கை வச்சு. சோ அது மாதிரி இல்லாம சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ரெட்டித்து போடும் பொழுது ஒரே மாதிரி இருப்பதை அவாய்ட் பண்றதுக்காக ஒன்றுக்கு என்ன பண்ணுவோம், உயிரொலி போட்டுருவோம், இன்னொன்னு குறித்தொடரை மாற்றி எழுதலாம். சோ இப்ப பாருங்க, கிழக்கு கிழா ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி எழுதலாம். அப்ப கிழக்குங்கும் போது இட்டு இழு இக்கு, அப்ப என்ன கி இழ உயிரொலி இங்க வச்சிடணும். கிழாருக்கு என்ன பண்ணு, இக்கு இழு வந்து ஆறுக்காக டபுள் பண்ணு, அப்ப கிழா. அப்ப இதுல ஃபுல்லா உயிரொலி வச்சுக்கிறோம், இதுல கிழார பார்த்தோம்னா இது கிழான்னு தெரியும். அதே மாதிரி ஆரம்பித்தார் ஆரம்பித்தீர், நம்ம கேட்கிற இத்தாருக்கு தானே, அப்ப இத்தீர்க்கு ஏன் போடணும், போட போறது இல்லையே, அதனால என்ன பண்ணலாம், வித்தியாசம் காமிக்கிறதுக்காக தான் ஆ இரு பெரிய சுழி இப்ப டபுள் பண்ணி இத்தாருக்காக வீ கொட்டு ஆரம்பித்தார். ஆனா ஆரம்பித்தீர்னு வந்தா ஆ போட்டு இரு இம்ப போட்டு தரு. ஒரு சில இடங்களில் இந்த இத்தாரியே இத்தீர்க்கும் பின்னாடி சுருக்கம்னு பார்க்கும்போது சிறப்பு சுருக்கத்துல காமிக்கலாம்னு வரும். அதனாலதான் இப்பயும் நம்ம என்ன சொல்றோம், இதுல வித்தியாசத்தை காமிக்கிறதுக்காக இந்த இடத்துல நாங்க குறித்தொடரை மாற்றி எழுதிக்கலாம். ஆரம்பித்து கண்டார் இக்கு ஃபைனலா இன் கொக்கி போடுவோம். இதை கண்டீர்னு வந்ததுன்னா இக்கு மீடியலா பெரிய சுழி தென் இரு கண்ணீர் இப்படிதான் வரும்.